ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் விநாயக பெருமானுக்கு உடைக்கக்கூடிய சூரத்தேங்காயினுடைய பலனை இந்த வீடியோவில் நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். சீக்கிரமாக திருமணம் நடக்கணும்னா பதினோரு காய் உடைங்க. குழந்தை பாக்கியம் இல்லைன்றவா ஒன்பது காய் உடைங்க. கடனில் இருந்து விடுபடணும் அப்படின்னா ஏழு காய் உடைங்க. சிறந்த கல்விக்கு சிறந்த கல்வியில் சிறக்கணும் அப்படின்னா அஞ்சு காய் உடைங்க. உடல் நலம் சரியில்லை, அதாவது உடம்பு சரியில்லைன்றவா மூணு காய் உடைங்க. வியாபாரம் பண்ணுறவா தொழிலில் லாபம் வரணும்னா மூணு தேங்காய் உடைங்க. இப்படி மாதம் மாதம் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில் சூரத்தேங்காயை விநாயகர் பெருமானுக்கு உடைச்சிட்டு இருபத்தோரு முறை விநாயகரை வணங்கிட்டு சுற்றிட்டு வாங்க. இந்த மாதிரி சங்கடஹர சதுர்த்தி ஒன்பது வாரம் செய்யுங்க. அதுக்குள்ளே உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறிடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை உடனே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.